அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 16.02.2024 வெள்ளிக்கிழமை, பரணி நட்சத்திரம். ஒரு பாவத்தின் ஒரு ராசியின் பலனை எப்படி அறிவது? பொதுவாய் சொல்வார்கள், ஒன்றாம் இடம் எண்ணம், தேஜஸ், ஆயுள், இரத்தம் சொல்வார்கள். இரண்டாம் இடம் வாக்குஸ்தானம், மூன்றாம் இடம் தைரியஸ்தானம், நான்காம் இடம் மாத்ருஸ்தானம், வித்தை ஸ்தானம், ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய மற்றும் புத்திரஸ்தானம். ஒவ்வொரு பாவத்திற்கும் ஒவ்வொரு பலன் குறிப்பிட்டு சொல்லப்பட்டிருக்கிறது. நல்லபடியாகவும் நடக்கலாம், கெட்டபடியாகவும் நடக்கலாம். ஐந்தாம் இடம் நன்றாக இருந்து அநேக பிள்ளைகளை பெறுகின்ற பாக்கியமும் ஏற்படும், குழந்தையே இல்லாத நிலையும் ஏற்படும். பத்தாம் இடம் நன்கு அமைய பெற்று கோடி கோடியாக பணம் சம்பாதிக்கும் வாய்ப்பினை தரும். வேலையே இல்லாமல் சாப்பாட்டுக்கே கஷ்டத்தையும் ஏற்படுத்தலாம். இந்த வித்தியாசங்களை எல்லாம் எப்படி அறிந்து கொள்வது? சாஸ்திரம் சொல்லுகிறது. முதலில் பாவாதிபதி, அந்த ராசிக்கு உடையவன் யார், அவன் எங்கே அமர்ந்திருக்கிறான், யார் வீட்டில் இருக்கிறான், அவனை பார்க்கும் கிரகங்கள் என்று பல்வேறு அமைப்புகளை சொல்லியிருக்கின்றன. அதில் ஒன்று யாருடைய நட்சத்திரம் ஏறி இருக்கிறான் என்றெல்லாம் சொல்லியிருக்கிறது. இப்படி பலவற்றையும் நாம் பார்க்கிறோம். ஒன்றுக்கு ஒன்று நேர் எதிராக வருவதும் உண்டு. அப்போதுதான் குழப்பமே வரும். ஒரு வழியில் பார்க்கும்போது நல்லபடியாக காட்டுகிறது, இன்னொரு வழியில் பார்க்கும்போது கெட்டதாக காட்டுகிறது. இந்த நல்லதை எடுப்பதா கெட்டதை எடுப்பதா ஒரு குழப்பம் ஏற்படும், யாருக்குமே ஏற்படும். இதற்காகத்தான் ஒரு முறையை வைத்திருக்கிறார்கள். அதற்கு முன் ஒரு சிறு விளக்கம். எந்த கிரகங்களுக்கும் இயற்கையில் ஒளி கிடையாது, ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த பிரபஞ்சத்தில் நல்வினையோ தீய வினையோ, நல்லதோ கெட்டதோ இரண்டு வகையில் தான் நடக்க முடியும், நடக்கும். ஒன்று லைட், ஒளி. இன்னொன்று சப்தம், ஒலி. லைட் அண்ட் சவுண்ட், வேறு வழியே கிடையாது. கிரகங்கள் இந்த லைட் ஒளியின் மூலமாக நல்லதை செய்கின்றன, கெட்டதை செய்கின்றன. இது ஜோதிடம் கூறுகின்ற ஒரு மகத்தான உண்மை. எந்த ஜோதிட நூலும் இதற்கு மாற்றாக சொன்னதே கிடையாது. அப்படி இருக்கும்போது நாம் சரியான பலனை எதை வைத்து தீர்மானிக்க வேண்டும்? சந்தேகத்துக்கே இடமில்லாமல் அந்த கிரகம், அந்த பாவம் எந்த நட்சத்திரம் பெற்றிருக்கிறதோ அந்த நட்சத்திரத்தை அதிபதியை வைத்து பார்க்க வேண்டும். இதுதான் சரியான முறை. ஒரு கிரகத்திற்கு ஒரு பலன் தருவதாக இருந்தால் அந்த பலன் எங்கிருந்து எதனால் பெறப்பட்டது, அதனுடைய தன்மை என்ன, இதை நாம் முதலில் அறிய வேண்டும். ஆக ஒரு பாவத்தின் பலனை அறிய அது எத்தனையாவது இடம், யார் பார்க்கிறார்கள், எந்த நட்சத்திரம், இதெல்லாம் பார்க்க வேண்டும். அத்துடன் ஒன்றை நன்றாக கவனிக்க வேண்டும். அந்த கிரகம் யாருடைய நட்சத்திரம் பெற்றது, அந்த நட்சத்திரத்து அதிபதி எந்த பாவத்துக்கு உடையவன், 6 8 12 கெட்டவனா, 4 5க்கு உடைய நல்லவனா, 9 10க்கு உடைய நல்லவனா, இதை நாம் பார்க்க வேண்டும். அடுத்து அவன் எங்கே அமர்ந்திருக்கிறான் என்றும் பார்க்க வேண்டும். ஏனென்றால் நல்லவன் பையில் காசில்லை என்று சொன்னால் எப்படி நமக்கு உதவுவான்? இதையும் பார்க்க வேண்டும். இதை பார்த்த பிறகுதான் நாம் அறிந்து கொள்ள முடியும். ஆக முக்கியம், அதிமுக்கியம் நட்சத்திரங்களே. இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, பலரும் உங்களை இன்று பெருமையாக நினைத்து கொள்வார்கள். அப்படி பெருமையாக நினைத்து கொள்வதற்கு உங்களது பேச்சும் உங்கள் அணுகுமுறையும் ஒரு காரணமாக இருக்கும்.
ரிஷபராசி அன்பர்களே, முன்னெச்சரிக்கை மிகுந்த நாள் இந்த நாள். நாளைய தினம் இப்படி வரலாம், எனவே முன்கூட்டியே நாம் இப்படி தயாராவோம் என்ற ஒரு எண்ணம் மேலோங்கி இருக்கும் நாள் இந்த நாள். மிதுன ராசி அன்பர்களே, முழுமையாக ஆராய்ந்து அறிந்து அதன் பின் நீங்கள் காணும் ஒரு உண்மையை அடித்தளமாக வைத்து செயல்பட்டு வெற்றி பெறும் நாள் இந்த நாள். கடகராசி அன்பர்களே, உங்களது சொந்த அறிவாலும் திறமையாலும் உங்களுக்கு மேலுள்ளோர் ஆதரவாலும் இன்று நீங்கள் எடுக்கும் ஒரு காரியம், ஒரு விஷயம் நல்லபடியாக முடிந்து நல்லதை தரும். சிம்மராசி அன்பர்களே, உங்கள் லட்சிய கனவு நிறைவேற, உங்களது பல நாள் ஆசை நிறைவேற இன்றைய தினம் உங்களது ஒரு செயல் வேகம் மிகுந்ததாக வெளிப்படும். கன்னிராசி அன்பர்களே, பணவரவு நன்றாக இருக்கிறது. உங்களது குணம் எல்லோராலும் பாராட்டப்படுகின்ற வகையில் இருக்கிறது. இந்த நாள் சுயநலம் பாராமல் பொது நலத்துக்காக நீங்கள் உழைக்கும் நாளாக காட்டுகிறது. துலாம் ராசி அன்பர்களே, நடக்காமல் இழுத்தடித்து கொண்டே போகின்ற ஒரு நல்ல விஷயத்தை, நடக்க வேண்டிய ஒரு நல்ல விஷயத்தை இன்று நீங்கள் நடத்தி காட்டுவீர்கள். விருச்சக ராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். முதற்பாதி மதியம் வரை நன்றாக இருக்கிறது. கிடைக்கும் மதிப்புக்கு குறைவில்லை. மதியத்திற்கு பிறகு இந்த நிலை நீடிக்காது, கவனம்.
தனுசு ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி மதியம் வரை வீண் பிரச்சனைகள், தேவையில்லா செலவுகள். நாள் முழுவதும் இப்படித்தான் என்று நினைத்து நீங்கள் மயங்கி விடாதீர்கள், பயந்து விடாதீர்கள். மதியத்திற்கு பிறகு வருவதெல்லாம் உங்களது வசதிக்காக வருகிறது, பண வரவாக நல் வரவாக வருகிறது. மகர ராசி அன்பர்களே, உங்கள் வித்தையை காட்டி திறமையை காட்டி நல்ல பேரை எடுத்துக்கொள்கின்றீர்கள். மற்றும் ஒரு சிலர் தங்களது உயர் பதவியை தக்க வைத்துக் கொள்வார்கள். கும்பராசி அன்பர்களே, விரும்பியதை பெற்றுக்கொள்வீர்கள். விரும்பிய இடத்திற்கு செல்லவும் முடியும். இதற்காக இந்த வேலைகள் நன்கு நடைபெறுவதற்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். மொத்தத்தில் இந்த நாள் உங்களது செயல்பாடுகள் வெற்றியை கொடுக்கும் நாள். மீனராசி அன்பர்களே, இன்று ஒரு விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். வாக்கு கொடுக்கும் விஷயத்தில் இன்றைய தினம் நீங்கள் வாக்கு கொடுத்து அந்த வாக்கை நிறைவேற்ற முடியாமல் போவதற்கு நிரம்பவே வாய்ப்பு உண்டு. எனவே இன்றைய தினம் வாக்கு யாருக்கும் கொடுக்க வேண்டாம். அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.